ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, காலையில் வந்து கோதுமை ரவை செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி போடாமையே வெங்காயத்தை வணக்கி விட்டு தண்ணி ஊற்றிட்டேன். அப்புறம் என்ன பண்ண, மறுபடியும் தக்காளி வேறு எதாவது வடச்சட்டியில் வணக்கி அது மறுபடியும் இதில் கொட்டி பாருங்கள், கொதிச்சுக்குது, கொதிக்க போகுது. தண்ணி சமையல். காயத்ரி வேறு மருந்து வாங்கி வச்சுட்டு அங்கே வந்துருங்க, மருந்து சாப்பிட்டா தான் வந்து இந்த மாதிரி பத்து நாளைக்கு மருந்து சாப்பிட்டு குடிக்காமல் இருந்து காட்டுங்க, அப்புறம் தான் நான் வருவேன்னு சொல்கிறேன். கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்குது. எல்லோரும் சைடு எஃபெக்ட் வருங்கிறாங்க, வா அதை சாப்பிட்டோம்னா வாமிட் வந்துடும், கை கால்கள் இழுத்துக்கு அப்படின்னெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து கேக்குன்னு போட்டிருக்காங்க. எதை நம்புறதுன்னு தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு பையன் ஞாபகமாக இருக்குது, பையனை போய் பார்க்கலாம்னு. அதான் பேசுவா, அதுக்கு தான் நான் போகாமே இருக்கிறேன். நான் கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை. பாருங்க, இன்றைக்கி இப்போ இந்நேரத்துக்கு எழுந்திரிச்சு மணி பத்தரை மணிக்கு சமைச்சிட்டு இருக்கிறேன் நான். அது கோதுமை ரவை தான் செஞ்சிட்ருக்கிறேன். ராதிகா பாப்பா கஷ்டப்படாத, நீ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஒரு வீடியோவாவது போடுங்கண்ணா, உடம்பு பார்த்துக்குங்கண்ணா அப்படின்ட்டு. சரி சாமி, யார்ட்டையும் இப்போ பேசுகிறது இல்லைங்க, யார்ட்டையும் பேசுறதில்ல. பாப்பா மட்டும் ஏதாவது மெசேஜ் பண்ணுவாங்க, ஏன்னா என்னென்ன ஆச்சு ஏதாவது வீடியோ போடுங்கண்ணா அப்படின்ட்டு. அவங்ககிட்ட மட்டும்தான் ரிப்ளை பண்ணேன். அப்புறம் கா வேறு யார்ட்டையுமே நான் பேசலை. என்ன ஆகுன்னு தெரில, பார்ப்போங்க. தண்ணி கொதிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வச்சுட்டேன். மனசே சரியில்லை, அதான் யார்ட்டையுமே நான் பேசலை. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் என்னாச்சுங்க ஏதாச்சுங்க நிறைய கமெண்ட்ஸ் வந்து பண்ண பண்ணிகிட்ருக்கிறீங்க. இந்த வாட்ஸ்அப்பில் யார்ட்டையுமே சேட் பண்ணல, உடம்பு சரியில்லை. இந்த வீடியோ பார்க்குறீங்க யாராவது கார்மெண்ட்ஸில் கை டவர் பாய் டவரு இந்த மாதிரி டவர் அடிக்கிற வேலை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் அப்படியாவது வேலைக்கு போகலாம்ட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு எடுத்து வீடியோ பார்க்கலாம். பை.